யாழ்ப்பாணம் நீராவியடியை பிறப்பிடமாகவும் பருத்தித்துறை, ஐக்கிய அரபு அமீரகம் அபுதாபி, Canada Markham ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த புவனேஸ்வரி தவராஜா அவர்கள் பத்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் சச்சிதானந்தம் பொன்னுப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகளும், தேவசகாயம் சலோமை தம்பதிகளின் அன்பு மருமகளும், தவராசா அவர்களின் அன்பு மனைவியும், சிந்துஜா டிலிப் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், றொகான் யதுர்சனா ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், நாகேஸ்வரி, கௌரீஸ்வரி, ஸ்ரீகாந்தா, கமலேஸ்வரி, காலம் சென்ற புலேந்திரன், நாகேஸ்வரன் ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான பிலோமினா, இயேசுராஜா, சிங்கராஜா மற்றும் தெரேசம்மா, செல்வராணி, லூர்து மலர் ஆகியோரின் அன்பு மைத்துனியும், ரவீனா, சமீரா ஆகியோரின் பாசமிகு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் கணவர், பிள்ளைகள், மருமக்கள். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.